Hi everyone, நான் உங்கள் வெங்கடேஷ். நம்ம இந்த லெசனில் ஷேர் மார்க்கெட்டுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்னா என்ன, DEMAT அக்கௌண்ட்னா என்ன, டெபாசிட்டரி பார்ட்டிசிபேஷன்னா யார், ஸ்டாக் புரோக்கர்ஸ்னா யாருன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்னா என்னன்றதை பார்க்கலாம். ஸோ நம்ம லாஸ்ட் லெசனில் எதுக்காக ஒரு கம்பெனி வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணுறாங்கன்றதை பார்த்தோம். ஒரு கம்பெனி ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏபிசி பிரைவேட் லிமிடெடாக இருக்கும். அதே கம்பெனி வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட் லிஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ஏபிசி பப்ளிக் லிமிடெடாக மாறிடும். எதுக்காகனா பப்ளிக்கும் அந்த கம்பெனியோட ஷேர்ஸை ஹோல்ட் பண்ணுறதுனால அது வந்துட்டு ஏபிசி பப்ளிக் லிமிடெடாக மாறிடுது. இப்போ ஏபிசி பப்ளிக் லிமிடெடாக ஒரு கம்பெனி மாறினதுக்கப்புறம் அந்த ஷேர்ஸை நான் வந்து எப்படி பை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு எக்ஸ்சேஞ்ச் வேணும். ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் ரெண்டு மேஜர் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஒன்று BSE, இன்னொன்று NSE. BSE-யோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். NSE-யோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இந்த இதில் பார்த்தீங்கன்னா BSE வந்து 1875ல வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது ஏஷியாலே ஓல்டஸ்ட் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். NSE பார்த்தீங்கன்னா 1992ல வந்துட்டு தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா BSE-யில் இந்தியாவில் உள்ள டாப் 30 கம்பெனியை வச்சு தான் இந்த சென்செக்ஸை வந்து மெஷர் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸ். NSE-யில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள முதல் 50 கம்பெனியை வச்சு தான் நிஃப்டி 50-யை மெஷர் பண்ணுவாங்க. ஸோ இந்தியன் எக்கானமி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுன்றதை இந்தியன் எக்கானமி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுன்றத சென்செக்ஸ் அண்ட் நிஃப்டி 50-யை பற்றி தான் நம்ம வந்து ஒரு பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸாக வச்சு தான் நம்ம வந்து சொல்லுவோம். தென் இதில் பார்த்தீங்கன்னா BSE-யில் 5000 ப்ளஸ் கம்பெனிஸ் வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. NSE-யில் பார்த்தீங்கன்னா 2000 ப்ளஸ் கம்பெனிஸ் வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. தென் ட்ரேடிங் வால்யூம் அப்படி பார்த்தீங்கன்னா BSE-யில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். NSE-யில் வந்து பார்த்தீங்கன்னா 90% ஆஃப் the trading volume பார்த்தீங்கன்னா F&O trading தான். ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனில் ட்ரேடிங் பண்ணுறவங்களோட ட்ரேடிங் வால்யூம் அதிகமாக இருக்கிறதுனால NSE-யில் கொஞ்சம் ட்ரேடிங் வால்யூம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பிரைமரி ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க எல்லாமே கொஞ்சம் BSE-யில் ரெஃபர் பண்ணுவாங்க. தென் இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பை பண்ணி இன்றைக்கே செல் பண்ணுறவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்க, தென் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனில் டெரிவேட்டிவ்ஸில் வந்துட்டு ட்ரேடிங் பண்ணுறவங்க எல்லாமே NSE-யில் ட்ரேட் பண்ணுவாங்க. தென் ஸ்டாக்கோட DEMAT அக்கௌண்ட். நீங்கள் வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வரீங்கன்னா இந்த DEMAT அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த DEMAT அக்கௌண்ட்னா என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். நம்ம வந்துட்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட் கேள்விப்பட்டிருப்போம், கரண்ட் அக்கௌண்ட் கேள்விப்பட்டிருப்போம். இந்த DEMAT அக்கௌண்ட்னா என்னன்னா அதோடைய ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டிமெட்டீரியலைஸ்டு அக்கௌண்ட் சொல்லுவாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா 1996க்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஒரு கம்பெனியோட ஷேர்ஸை வாங்குனீங்கன்னா அதை வந்து பிசிக்கல் பேப்பர் ஃபார்மேட்டில் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எலக்ட்ரானிக் டிஜிட்டல் ஃபார்மேட்டில் DEMAT அக்கௌண்ட் மூலியமாக உங்களுக்கு வந்து ஷேரை வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த DEMAT அக்கௌண்ட்டை ப்ரொவைட் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா depository participation. So depository participation யாருன்னா NSDL and CDSL. இதை சிம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் வந்து உங்கள் மணியை வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு பேங்க்கில் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் வேணும். அதே மாதிரி உங்களுடைய ஷேர்ஸை ஹோல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்துட்டு ஒரு DEMAT அக்கௌண்ட் வேணும். இந்த DEMAT அக்கௌண்ட் யார் கொடுக்காங்க பார்த்தீங்கன்னா டெபாசிட்டரி பார்ட்டிசிபேஷன்.
இப்போ நீங்கள் வந்து ஜெரோதா ஆர் க்ரோ அந்த மாதிரி ஆப்பில் போயிட்டு நிறைய ஷேர்ஸாக வாங்குறீங்க. ஒன்ஸ் இந்த க்ரோ ஆர் ஜெரோதா ஆப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷட் டவுன் ஆயிடுச்சு, இல்லை அவங்க பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா உங்களுடைய ஷேர்ஸ் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. உங்களுடைய ஷேர்ஸ் எல்லாமே ஹோல்ட் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா NSDL and CDSL தான். ஸோ இந்த பேக் எண்டில் எல்லா ஷேர்ஸும் அங்கே போய் தான் ஸ்டோர் ஆகும். அதே மாதிரி ஒரு கம்பெனி வந்து கார்ப்பரேட் ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, டிவிடெண்ட் பே பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை கம்பெனி வந்து போனஸ் இஷ்யூ அலாட் பண்ணுறதா இருக்கட்டும், ஸ்டாக் ஸ்பிளிட் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ அவங்க எல்லாருமே உங்களுடைய புரோக்கரை போய் அப்ரோச் பண்ண மாட்டாங்க. இவங்க வந்துட்டு டெபாசிட்டரி பார்ட்டிசிபேஷனாக போய் தான் அப்ரோச் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட இருந்து தான் உங்களுடைய யார் யார் எத்தனை பேர் எங்களுடைய கம்பெனியோட ஷேர்ஸை ஹோல்ட் பண்ணியிருக்காங்கன்ற லிஸ்ட் எல்லாம் அவங்ககிட்ட இருந்து தான் அவங்க வாங்குவாங்க. இந்த டெபாசிட்டரி பார்ட்டிசிபேஷனை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா NSDL national security depository, then CDSLக்கு central depository services limited. இதை எஸ்டாப்ளிஷ் பண்ண இயர் பார்த்தீங்கன்னா 1996ல் NSDLும் 1999ல் CDSLையும் உங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. பிரைமரி லிங்க்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு NSDLல நீங்கள் வாங்குற NSEல நீங்கள் வாங்குற ஸ்டாக் எல்லாமே NSDLல போய் தான் ஸ்டோர் ஆகும். தென் பாம்பே BSEல நீங்கள் வாங்குற ஸ்டாக் எல்லாமே CDSL அதை போய் தான் ஸ்டோர் ஆகும். தென் உங்களுடைய DEMAT PO account format பார்த்தீங்கன்னா INல ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா உங்களுடைய ஷேர்ஸ் எல்லாமே NSDL store ஆகுதுன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இதுவே ஃபுல் டிஜிட் நம்பரில் இருந்துச்சுன்னா CDSL போய் ஸ்டோர் ஆகுதுன்றது ஆகும். ஸோ டார்கெட் ஆடியன்ஸும் இது முதல்ல இன்ஸ்டிடியூஷன் அண்ட் லார்ஜ் கார்பரேட்ஸ், அவங்க இதில் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ். தென் லிஸ்டிங் ஸ்டேட்டஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரு ஒரு தனித்தனி கம்பெனி தான். இந்த ரெண்டு கம்பெனியுமே பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆயிருக்கு. இந்த கம்பெனியோட ஷேர்ஸுமே கூட நீங்கள் வந்துட்டு பை பண்ண முடியும். இதில் NSDL பார்த்தீங்கன்னா 2025ல தான் லிஸ்ட் ஆச்சு. CDSL பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே NSEல லிஸ்ட் ஆயிருக்கு. Then next பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாக் புரோக்கர்ஸை பற்றி பார்க்கலாம். நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு டைப் ஆஃப் ஸ்டாக் புரோக்கர் இருக்காங்க. ஒன்று டிஸ்கவுண்ட் புரோக்கர், இன்னொன்று ஃபுல் சர்வீஸ் புரோக்கர், இன்னொன்று பேங்க் பேஸ்டு புரோக்கர். இதில் புரோக்கர்ஸில் டிஸ்கவுண்ட் புரோக்கரில் யார் யார் வருவாங்கன்னா ஜெரோதா, க்ரோ, அப்ஸ்டாக்ஸ், டான், ஃபையர்ஸ் இவங்க எல்லாமே டிஸ்கவுண்ட் புரோக்கரில் வருவாங்க. ஃபுல் சர்வீஸ் புரோக்கரில் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஒன். ஏஞ்சல் ஒன் வந்துட்டு ஹைப்ரிட், அதாவது டிஸ்கவுண்ட் புரோக்கர்லேயே இருக்காங்க, ஃபுல் சர்வீஸ் புரோக்கர்லேயே இருக்காங்க. தென் ஃபுல் சர்வீஸ் புரோக்கரில் மோதிலால் ஒஸ்வால், ஷாருக் கான், IIFL securities இவங்கெல்லாம் வருவாங்க. பேங்க் பேஸ்டு புரோக்கரில் பார்த்தீங்கன்னா ICICI Direct, then HDFC Securities, SBI Securities, Kotak Securities இவங்க எல்லாமே பேங்க் பேஸ்டு புரோக்கரில் வருவாங்க. தென் உங்களோட புரோக்கரேஜ் ஃபீஸ் எல்லாம் எந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இன்ட்ராடே பண்ணுறீங்க, ஒரு ஸ்டாக்கை வந்து காலையில் பை பண்ணிட்டு ஈவினிங்கே நீங்கள் வந்து அதை க்ளோஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணுறதுக்கு 20 ருபீஸும், அந்த ஸ்டாக்கை க்ளோஸ் பண்ணுறப்போ ஒரு 20 ருபீஸும், செல் பண்ணுறப்போ 20 ருபீஸும், 20 ருபீஸ்ன்றது இந்த ஃப்ளாட் ஃபீயாக இருக்கும் டிஸ்கவுண்ட் ப்ரோக்கர்ட்ட எல்லாமே. இதே ஃபுல் சர்வீஸ் ப்ரோக்கரும் பேங்க் பேஸ்டு ப்ரோக்கர்ட்டையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் பேஸ்டில் தான் இருக்கும். நீங்கள் வாங்குற குவான்டிட்டியை பொறுத்து இது வந்து 0.2லேருந்து 0.4% வரைக்குமே இவங்க சார்ஜ் பண்ணுவாங்க.
தென் அட்வைசரி டிப்ஸ் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டிஸ்கவுண்ட் புரோக்கர்லேருந்து உங்களுக்கு எந்த கால்ஸுமே வராது. இதுவே இந்த பேங்க் பேஸ்ட் புரோக்கரில் ஃபுல் சர்வீஸ் புரோக்கர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி கால் பண்ணி இந்த ஸ்டாக்கை வாங்குங்க, ஒரு 2 நாளுக்கு அப்புறம் இந்த ஸ்டாக்கை செல் பண்ணிடுங்க, அந்த மாதிரி அட்வைசரி டிப்ஸ் நிறைய கொடுப்பாங்க. தென் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீஸும் அவங்க வந்துட்டு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. தென் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் தான். தென் ரிசர்ச் ரிப்போர்ட், உங்களுக்கு வந்து ஜெரோதா இருந்து எந்த ஒரு கம்பெனியை ரிசர்ச் பண்ணி அவங்க வந்துட்டு அடிக்கடி ரிப்போர்ட்டாக உங்களுக்கு வந்து ஆன்லைனில் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. இதுவே ICICI bank, ICICI direct, HDFC securities, Motilal Oswal இந்த மாதிரி அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டார் வந்துட்டு ஒரு 1 மந்த்ல ஒரு 20% மூவ் ஆகும் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்டாக உங்களுக்கு வந்து அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எதுக்காக அந்த ஸ்டார் ஏற போகுது, எதுக்காக அது இறங்க போகுதுன்னு சொல்லி ஒரு டார்கெட் ப்ரைஸ் செட் பண்ணி அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த ரிசர்ச் ரிப்போர்ட் எல்லாமே அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. தென் அக்கௌண்ட் டைப் பார்த்தீங்கன்னா இவங்க டிஸ்கவுண்ட் ப்ரோக்கரில் 2 in 1 account டைப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ ஒரு ஷேரை பை பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ட்ரேடிங் அக்கௌண்ட் வேணும். அதாவது ஒரு ஷேரை பை பண்ணுறதுக்கும் செல் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் வேணும். பை பண்ண ஷேரை ஹோல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு DEMAT அக்கௌண்ட் வேணும். ஸோ இந்த ரெண்டு அக்கௌண்ட்டையும் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ப்ரோக்கர் கொடுப்பாங்க. ஃபுல் சர்வீஸ் ப்ரோக்கரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 in 1 account தான். இது பேங்க் பேஸ்டு ப்ரோக்கர் மட்டும் பார்த்தீங்கன்னா 3 in 1 account. அதாவது ஐசிசிலே நீங்கள் வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும், ஐசிசிலே ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும், ஐசிசிலே உங்களுடைய DEMAT அக்கௌண்ட்டையும் உங்களால் ஓப்பன் பண்ண முடியும். ஸோ இந்த 3 in 1 அக்கௌண்ட்டாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அண்ட் ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு டெபாசிட் அண்ட் வித்ட்ரால ஏதாச்சும் இஷ்யூ இருக்குது, ஏதாச்சும் எரர் காட்டுது உங்களோட அப்ளிகேஷனில் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டிஸ்கவுண்ட் ப்ரோக்கருக்கு வந்து டேரெக்டாக உங்களுக்கு எந்த ஆஃபீஸுமே இங்கே லோக்கலில் எங்கேயும் இருக்காது. நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணணும்னா ஜஸ்ட் டிக்கெட் ரைஸ் பண்ணி மெயில் மூலியமாக மட்டும்தான் அவங்கள வந்து உங்களால் காண்டாக்ட் பண்ணிக்க முடியும். இதுவே ஃபுல் சர்வீஸ் ப்ரோக்கர்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் வந்து இருக்கும் உங்களுடைய, அதாவது மகாராஷ்டிரா, அகமதாபாத், இந்த குஜராத் சைட்லாம் நிறையவே இருக்கும். உங்களுக்கு வந்து பேங்க் பேஸ்டு ப்ரோக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ICICI bank, HDFC bank, SBI bank, then Kotak, அவங்களாம் பேங்கோட பிரான்ச்சஸே உங்களுக்கு பக்கத்துலேயே நிறைய இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் இஷ்யூனா நீங்கள் டேரெக்டாகவே போயிட்டு அவங்கள்ட்ட சொல்லி உங்களோட இஷ்யூவை நீங்கள் ரிசால்வ் பண்ணிக்கலாம். ஓகே காய்ஸ், இதுதான் ஓவராலாக ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். தென் வந்துட்டு DEMAT அக்கௌண்ட் எதுக்காக ஓப்பன் பண்ணுறோம், தென் வந்துட்டு டெபாசிட்ரி பார்ட்டிசிபேஷன்னா யார், தென் ஸ்டாக் ப்ரோக்கர்ஸ் நம்ம இந்தியாவில் யார் யார் இருக்கான்றது இந்த லெசனில் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்டோட PDF copy வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9 to 15 rupees தான் ஆகும். அது நீங்கள் எனக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குற மாதிரி தான். ஸோ ஓகே, வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப thank you guys. Next லெசனில் நம்ம பார்க்கலாம். பாய்.